புத்தாண்டுக்கு கோவை மக்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி. ஸ்மார்ட் சிட்டி வாலாங்குளத்தில் பிரம்மாண்ட ஷோ நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு. தென்னிந்தியாவின் மான்ஹட்டன் என்று அழைக்கப்படும் கோவை தொழில் நகரமாக உள்ளது. குறிப்பாக சென்னையை அடுத்து கோவையில் அதிக மக்கள் வசித்து வருகின்றனர். அதேபோல் கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட இடங்களை அழகுபடுத்தும் விதமாக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு கட்டமைப்புகளை ஏற்படுத்தி சுற்றுலா தலமாக விளங்குவதுடன் மற்ற மாநிலங்களுக்கு கோவை முன் உதாரணமாக உள்ளது. இதனிடையே கோவை மக்களை மகிழ்விக்கும் வண்ணம் 2024 புத்தாண்டை வரவேற்கும் விதமாக மாநகராட்சி, ஸ்மார்ட் சிட்டி மற்றும் ட்ரம்ப் அமைப்பின் சார்பாக டிசம்பர் 31ஆம் தேதி மாலை 6 மணி முதல் இரவு 12:30 மணி வரை கோஃபிகோ கலாட்டா எனும் 8ற்கும் மேற்பட்ட நிகழ்ச்சியை நடத்த உள்ளதாக தெரிவித்துள்ளனர். குறிப்பாக 20,000 LED கொண்ட லேசர் ஷோ, லியோ பட ஆடியோ வெளியீடு நிகழ்ச்சியில் வருவது போன்ற 300க்கும் மேற்பட்ட ட்ரோன் ஷோ, நட்சத்திரங்கள் பங்கேற்கும் இசை மற்றும் மேடை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளனர். புத்தாண்டு கொண்டாட்டம் குறித்து நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ்குமார் கூறுகையில், தென்னிந்தியாவில் எங்கேயும் நடத்தாத வகையில் முதன் முறையாக கோவையில் குடும்பத்துடன் மகிழ்விக்க புதிய ஏற்பாடுகளை செய்துள்ளோம். இந்த நிகழ்ச்சியில் 50,000 மக்கள் வரை பங்கேற்கலாம். இங்கு வரும் மக்களுக்கு நுழைவு கட்டணம் இல்லை. ஆல்கஹால் இல்லாமல் ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்துள்ளோம். மாநகர காவல்துறையுடன் இணைந்து பார்க்கிங் வசதி, போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடு செய்துள்ளதாக தெரிவித்தார்.
என் பேர் சுரேஷ், ட்ரையம்ப் எக்ஸ்பெடிஷன்ஸ் பிரைவேட் லிமிடெடோட ஃபவுண்டர் அண்ட் சிஇஓ. தென்னிந்தியாவில் முதல் முறையாக ட்ரோன் ஷோ வந்து இந்த நியூ இயருக்கு கோயம்புத்தூரில் கொண்டு வரோம். ஸோ அரௌண்ட் 250 ட்ரோன்ஸை வச்சுட்டு ட்ரோன் ஷோ கண்டக்ட் பண்ணுறோம். Along with that one LED sound and laser show. அதுக்கப்புறம் வந்து ஸ்கையை என்டையராக இலுமினேட் பண்ணுறதுக்காக ஒரு 20,000 எல்இடி பலூன்ஸை வச்சு ரிலீஸ் பண்ணுறோங்க இங்கே. அடுத்தது வந்து ஸ்கை லேண்டன்ஸும் வருது. இது இல்லாமல் வாலாங்குளத்தோட என்டையர் ஸ்ட்ரெச்சில் ஒரு 1.5 கிலோமீட்டருக்கு we are conducting a street கார்னிவலுங்க. அதாவது என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இந்த நியூ இயருக்கு எல்லாரும் எல்லாரும் ஃபேமிலியோட குழந்தைகளோட வந்து இந்த ஈவெண்ட்டை செலிப்ரேட் பண்ணுங்க. நியூ இயரை, புத்தாண்டை நல்ல விதமாக சந்தோஷமா வரவேற்போம். டூரிசம் வந்து இந்த இடத்துல ஸ்மார்ட் சிட்டி ஏகப்பட்ட டெவலப்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிற இடத்துல இந்த ஈவெண்ட்டை நம்ம கண்டக்ட் பண்ணி கோயம்புத்தூர் ஒரு மிகப்பெரிய பிராண்டாக ஒரு ஹாப்பனிங் சிட்டியாக கொண்டு வரணும். அதுக்காக எல்லாரும் ஒத்துழைப்பு தரணும். நன்றி, வணக்கம். இந்த ஈவெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்க்கிங் வந்து கமிஷனர் ஆஃப் போலீஸ் கூட சேர்ந்துங்க எல்லா இடத்துலையும் வெளியில வந்து.
அண்ட் பர்டிகுலராக ஆல்கஹால் எதுவுமே இல்லாமல் நடக்கணுங்கிறதுல வந்து we are very sure. ஒவ்வொரு என்ட்ரன்ஸும் எல்லா இடத்துலையும் செக் பாயிண்ட்ஸ் இருக்கும். லேடிஸ் ஹேண்ட்பேக்ஸ் முதற்கொண்டு செக் பண்ணி தான் உள்ளுக்குள்ளே விடுறோம். ஸோ எல்லாரும் சேர்ந்து இந்த ஈவெண்ட்டை ரொம்ப கிராண்டாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன். ஃபெசிலிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் அரௌண்ட் ஒரு 150 ப்ரைவேட் செக்யூரிட்டிஸை நம்ம தனியாக டெப்ளாய் பண்ணுறோங்க. சிசிடிவியில் என்டையராக வந்து கவரேஜ் கவர் பண்ணுறோங்க. சேஃப்டிக்காக வந்து ஒரு